கமநல தொழில் சமூகங்களின் கட்டமைப்பு, வலிகாமம் வடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையம், வடமராட்சி கிழக்கு ஊடக மையம், நீர்மை நிமிர்வு ஊடக அமையம், வடமாகாண அதிபர் சங்கம் இணைந்து
தொழிலாளர்களின் உரிமைகளை வென்றெடுப்போம், அரசியல் உரிமைகளை வென்றெடுப்போம், கல்விக்கான உரிமைகளை வென்றெடுப்போம் என்று பல்வேறு
අධ්‍යාපනයේ අධ්‍යාපනයේ රකිව් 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 නිදහස් අධ්‍යා නිදහස් අධ්‍යා අතුරුදහන් අතුරුදහන් යුක්තියකෝ යුක්තියකෝ උතුරේ ඉඩම් වහාම අර්බුදයේ අර්බුදයේ ගොවි ජනයාට ගොවි ජනයාට ධීවරයාට ධීවරයාට.
தாய் மக்களே, தாய் மக்களே, தாய் மக்களே, தாய் மக்களே, விடுதலை செய், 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 விடுதலை செய். நீக்கு, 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 நீக்கு. உட்படுத்தாதே, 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 உட்படுத்தாதே. வழங்கு, வழங்கு.
கிராமிய உழைப்போர் சங்கம் அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்ததாக சமூக விஞ்ஞான ஆய்வு மையம் அவர்களையும் சிவில் சமூக அமைப்பினரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் அங்கத்தவர்களையும் வருக வருகவென வரவேற்கின்றோம். போராளிகள் நலன்புரி சங்க அங்கத்தவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அகில இலங்கை கடற்தொழில் மற்றும் கமத்தொழில் சமூக.
මැදිහත් විය යුතුයි. මේ මැයි රැළියේ මූලික අරමුණක් මං අපි විශේෂයෙන්ම අපි විශ්වාස කරනවා මේ ලෝකයේ මැයි රැලි පැවැත්වීමේ මැයි දිනය.
கல்விக்காக ஒதுக்கு வீதமாக கூறப்பட்ட தொகையையும் அதிகரிக்கவில்லை. எனவே இன்று இங்கே கூடியிருக்கின்ற அனைவரும் சற்று சிந்திக்க வேண்டும். மிகப்பெரிய வாக்குறுதிகளை கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை தனதாக்கிக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் அமைத்த இன்றைய அரசாங்கமானது அவர்கள் தந்த வாக்குறுதிகளை காற்றிலே பறக்க விட்டுக் கொண்டிருக்கின்றது. விசேடமாக வடமாகாண மக்களினுடைய காணி உரிமையாக இருக்கலாம், அதே போல அரசியல் உரிமைகளாக இருக்கலாம், மற்றும் அவர்களுக்கான காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான தீர்வாக இருக்கலாம். இவ்வாறு எவ்விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை வழங்காது இந்த அரசியல் பிரச்சனைகளை முன்னெடுத்துக் கொண்டு அதனூடாக அதன்மே தன்னுடைய அரசியலை தொடர்ந்து செல்வதாகத்தான் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இன்று ஆட்சி அதிகாரத்தில் பதவி வகிக்கின்ற தோழர் மஹிந்த ஜெயசிங் அவர்கள் அன்று கூறினார்கள், ஆட்சி அரசாங்கத்தில் உள்ளவர்கள் திராணியற்றவர்கள் என்று. தற்பொழுது அவரும் திராணியற்றவராக இந்த அரசியல் கதையில அமர்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம், ஏனைய மக்களை கட்சிகளை ஏமாற்றியது போல இன்று தொழிற்சங்கவாதிகளை, அதாவது மேதினமானது எங்களுடைய உரிமைகள், தொழில் வெற்றிகளை தனதாக்கிக் கொள்வதற்காக இங்கே கூடியிருக்கின்றோம். எனவே எங்களை உங்களால் ஏமாற்ற முடியாது. மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். எனவே எங்களுக்கு வாக்குறுதி அளித்தபடி அது கல்வியாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், முழு நாட்டிற்கும் ஏற்ற வகையில் மலையகமாக இருக்கலாம், சகல பிரச்சனைகளின் போதும் எங்களுக்கு வாக்குறுதி அளித்தபடி இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படாத சந்தர்ப்பத்தில் அந்த வாக்குறுதிகளை தானாக நிறைவேற்றக்கூடிய நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். வணக்கம்.
உரையாற்றி உதவி உதவி செய்தவர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள். அதைவிட என்னுடைய கட்டுரைகளை ராவிய பத்திரிகையில் சிங்களத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள். நீண்ட காலமாக அவருக்கும் எங்களுக்கு ஏற்றுக்கொண்ட அமைப்பு, அந்த அமைப்போடு இணைந்து நாங்களும் செயற்படுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு அடிப்படையாக இருக்கின்ற பொருளாதாரத்தை அழியுங்கள் இனம் அழியும். அந்த இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த மக்களை ஒன்றிணைக்கின்ற கலாச்சாரத்தை அழியுங்கள் இனம் அழியும். இங்கே ஒரு இன அழிப்பு நடைபெறுகின்றது. அந்த இன அழிப்பினுடைய உச்சம்தான் உயிர்களை மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்வது. ஆகவே இங்கே ஒரு இன அழிப்பு நடைபெறுகின்றது. அந்த இன அழிப்புக்கான ஒரு அரசியல் தீர்வு தமிழ் மக்கள் தங்களுடைய இருப்பை பேணுவதற்கு மிகவும் அவசியமான ஒன்று என்று இந்த இடத்தில் நாம் வலியுறுத்த விரும்புகிறேன். அவ்வாறானால் அந்த அந்த தீர்வு என்பது கோட்பாட்டு அடிப்படையில் நான்கு விடயங்களை பிரதானமாக கொண்டிருக்கும். அதிகாரமான இறைமையை அங்கீகரிக்க வேண்டும். மூன்றாவது, ஒரு தேசிய இனத்துக்கு தன்னுடைய தலைவிதியை தானே நிர்ணயிக்கின்ற சுயநிர்ணய உரிமை இருக்கு. அந்த சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும்.
நாலாவது, அந்த சுயநிர்ணய உரிமையை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆட்சி பொறிமுறையை உருவாக்குவோம். அந்த ஆட்சி பொறிமுறை இலங்கை என்ற அரசு அதிகார கட்டமைப்புக்குள் செயற்படுவதென்றால் அது ஒரு சுயநிர்ணய உரிமையுடைய சமஷ்டி ஆட்சியாகத்தான் இருக்கும். அந்த சமஷ்டி ஆட்சி கோரிக்கையை தான் நாங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கின்றோம். இதுக்கு நாங்கள் ஒரு அரசியல் யாப்பு சட்ட வடிவத்தை கொடுக்கின்ற போது அங்கே நான்கு விடயங்கள் முக்கியமானவையாக இருக்கின்றன. ஒன்று, தமிழ் மக்களினுடைய தாயக ஒருமைப்பாடு, வடகிழக்கு இணைந்த அதிகார அலகு என்பதை தமிழ் மக்களால நாங்கள் ஒருபோதுமே விட்டுவிட முடியாது. ஏனென்றால் தமிழ் மக்களுடைய கூட்டிருப்பை, கூட்டுரிமையை, கூட்டு அடையாளத்தை பேணுகின்ற ஒரு அடையாளம் அந்த வடகிழக்கு இணைப்பு என்பதுதான். அது இல்லை என்று சொன்னால் கூட்டிருப்பும் இல்லை, கூட்டுரிமையும் இல்லை, கூட்டு அடையாளமும் இல்லை. ஆகவே நாங்கள் அதனை விட்டுவிட முடியாது. அடுத்தது, தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமையுடைய அதிகாரங்கள் தேவை. ஏன் தேவை என்று சொன்னால், இந்த நீண்ட வினாடிப்பு காரணமாக தமிழ் மக்கள் ஒரு ஐம்பது வருஷம் பின்தங்கி இருக்கின்றார்கள். அந்த ஐம்பது வருஷ இடைவெளியை நிரப்புவதற்கு தமிழ் மக்களுடைய கைகளில் நிறைய அதிகாரங்கள் தேவையாக இருக்கிறது. இரண்டாவது, அவர்கள் ஒரு தேசிய இனம் என்ற வகையில சுயநிர்ணய உரிமைக்கு புறப்பாலேயே உரித்துடையவர்கள். ஆகவே எங்களுக்கு சுயநிர்ணய உரிமையுடைய சுயாட்சி அதிகாரங்கள் தேவை. இதே போல மத்திய அரசியல தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக பங்கு பெற்றுவதற்குரிய பொறிமுறை தேவை. நாலாவது, இந்த இந்த வழங்கப்பட்ட சுயாட்சி அதிகாரங்களுக்கான பாதுகாப்பு தேவை. ஏனென்று சொல்லி சொன்னால், எங்களுக்கு இந்த ஏற்கனவே ஒரு கையால கொடுத்து போட்டு மறு கையால பறித்த அனுபவம் எங்களுக்கு வரலாறு முழுவதுமே இருக்கின்றது. சோல்பரி யாப்பினுடைய இருபத்தி ஒன்பதாவது பிரிவு தொடக்கம் வடகிழக்கு இணைப்பின் ஊடாக தமிழ் மக்கள் தமிழ் மொழி அரச கர்ம மொழி வரை அந்த அனுபவம் இருக்கின்றது. ஆகவே அந்த சுயாட்சி அதிகாரங்களுக்கான பாதுகாப்பு தமிழ் மக்களிடம் இருக்க வேண்டும். ஆகவே இங்கே இணைந்ததுதான் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வாக இருக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். இவ இந்த இதற்கை இல்லாத ஒரு அரசியல் தீர்வு ஒருபோதுமே அரசியல் தீர்வாக அமைய மாட்டாது என்பதை இந்த இடத்தில் உறுதியாக கூறி வைக்க விரும்புகின்றேன். தமிழ் மக்களுடைய அன்றாட பிரச்சனை ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இன்றைக்கும் செல் துண்டுகளை நெஞ்சிலே ஏந்தி கொண்டு பாடசாலை செல்கின்ற மாணவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இங்கு கூறி வைக்க விரும்புகின்றோம். முள்ளந்தண்டு இயங்காமல் படுக்கையிலேயே தொடர்ச்சியாக இருக்கின்ற ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல் இருக்கிறார்கள் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறோம். தொண்ணூற்றி ஐயாயிரம் விதவைகள் இருக்கின்றார்கள் என்பதை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். ஆகவே இவற்றையெல்லாம் தீர்க்கக்கூடியதான வகையில் ஒரு அரசியல் தீர்வு அமைய வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். ஆனால் இன்றைக்கு ஏதோ எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்ற இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவற்றையெல்லாம் செய்யும் என்று சொல்லி எங்களாலே எதிர்பார்க்க முடியாது. வடகிழக்கு இணைப்பை விரித்த கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி. சுனாமி பொதுக்கட்டமைப்பை இல்லாமல் செய்த கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி. அது மாத்திரமல்ல, இருபத்தையாயிரம் இளைஞர்களை இராணுவத்தில் சேர்த்து தமிழ் மக்களை கொல்ல அனுப்பின கட்சி தேசிய மக்கள் சக்தி. ஆகவே அந்த தேசிய மக்கள் சக்தியை எப்படி நாங்கள் ஆதரிப்பது என்கின்ற பிரச்சனை எல்லாம் இங்கே இருக்கின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் நாங்கள் செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். நான் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை, இங்கு பலர் பேச இருக்கின்றார்கள். இதுதான் எங்களுடைய கருத்து. இலங்கை ஆசிரியர் சங்கத்தோடு தொடர்ச்சியாக ஒத்துழைத்து செயற்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் நீக்கப்படவில்லை. சொன்னது ஒன்றுமே செய்ய எங்களுடைய அதிபர்கள் என்ற வகையில் எங்களுடைய கல்விக்கு ஆறு வீதம் ஒதுக்குறேன்னு சொல்லி போராட்டத்திலேயே பங்கு பெற்றின கரணி அமரசூரிய இன்றைய கல்வி அமைச்சராக இருக்கிறார். அவரே ஆறு வீதம் கேட்டு போராடினார், கல்வி அமைச்சராகி விட்டதுதான் அந்த கதையை காண இல்லை. இவ்வாறாக மஹிந்த ஜெயசிங்க, நான் பேர் குறிப்பிடுவது எவ்வளவு தூரம் பொருத்தமோ தெரியாது, இருந்தாலும் பிரபலமான தொழிற்சங்கவாதியாக எங்களுடன் சேர்ந்து போராடி கொண்டிருந்தார். அவர்களை எல்லாம் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி ஆட்சி கதிர்களிலே இருத்தி விட்டோம். ஏழு மாதங்கள் கடந்து விட்டது, எதுவுமே நடக்கவில்லை. ஆகவே நாங்கள் ஆட்சியாளர்கள் சில வேளைகளில் அந்த கதிரைக்கு போனால் அவர்களுடைய அந்த குணங்கள் மாறுவதோ எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு கட்டத்திலே ஜே ஆர் ஜெயவர்த்தனாவால் உருவாக்கப்பட்ட இன்றைய ஜனாதிபதி முறையிலே அவர் ஒரு தடவை கூறியிருந்தார், நான் மட்டுமல்ல ஆட்சிக்கு வருகின்ற எந்த ஜனாதிபதியும் இந்த ஜனாதிபதி ஆட்சி முறையை இல்லாமல் செய்ய விட மாட்டான், காலப்போக்கில் அவனுக்கு அந்த ஆசை அது இல்லாமல் செய்ய விடாது. இன்றைய ஜனாதிபதி கூட ஜனாதிபதி முறைமையை இல்லாமல் செய்வாரா என்று எனக்கு தெரியவில்லை. இன்று நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம் ஒரு தொழிலாளர் தினத்திலே. என்னென்று சொன்னால் இந்த தொழிலாளர் அனைத்து தொழிலாளர் சங்கங்களையும் ஒன்று கூட்டி இது ஒரு முன்னுதாரணமாக கொண்டு தொழிலாளர்களுடைய உரிமைகளையும் மக்களினுடைய உரிமைகளையும் வென்றெடுப்ப வென்றெடுப்பதற்காக இன்றைய நாளிலே சபதம் எடுத்து சபதம் எடுக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தை நான் நீண்ட நேரம் பேச
இருக்கின்றன என்ற விடயங்களை நாங்கள் மனத்தில் கொள்ள வேண்டும். அதற்காக நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டும். ஏற்கனவே பல நூறு ஆண்டுகளாக எமது தொழிலாளர்கள் போராடி கிடைத்த பல வெற்றிகளை நாங்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். குறித்த வெற்றிகளை நாங்கள் இன்று உரிமைகளாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆரம்ப காலத்தில் அடிமைகளாக நடத்தப்பட்ட தொழிலாளர்கள் இன்று பல உரிமைகளுடன் இருக்கின்றோம். ஆனால் இன்னும் எமது முழுமையான உரிமைகள் பல இடத்தில் கிடைக்கப்பெறவில்லை. அந்த உரிமைகள் கிடைக்கப்படுவதற்காக எமது எதிர்கால சந்ததி தொழிலாளர்களுக்காக நாங்கள் போராட வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டுள்ளோம். காலத்துக்கு காலம் ஒவ்வொரு அரசாங்கங்கள் வந்து கொண்டு போகின்றன. ஒவ்வொரு அரசாங்கங்களும் பல்வேறுபட்ட உத்தரவாதங்களை கொடுக்கின்றன. ஆட்சிக்கு வந்த பொழுது அந்த உத்தரவாதங்கள் எங்கே காணாமல் போகின்றன என்று காண முடியவில்லை. இப்பேற்பட்ட பல தொழிற்சங்கங்கள் சேர்ந்து ஏற்பட்ட சில மாற்றங்களை அடிப்படையாக கொண்டு அந்த தொழிற்சங்கங்களாலே ஏற்பட்ட நன்மைகளை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது என்ன செய்து வருகின்றது? எங்களுடைய தொழிலாளர்களுக்காக என்ன விடயங்களை செய்திருக்கின்றது? காலத்துக்கு காலம் தொழிலாளர்கள் சம்பள உயர்வு கோரி போராடி வருகின்றார்கள். இதென்ன காலத்துக்கு காலம் சம்பள உயர்வு கேட்கிறார்களே, இவர்களுக்கு இதுதான் வேலையா? போராட்டம் இல்லாட்டி இவர்கள் இருக்க மாட்டார்களா என்று மற்றவர்களுக்கு கேள்வி எழலாம். ஆனால் இங்கு இருக்கின்ற உண்மையான பிரச்சனையை நீங்கள் பார்க்க வேண்டும். காலத்துக்கு காலம் சம்பள முரண்பாட்டை தீர்த்தல், தொழிலாளர் பிரச்சனையை தீர்த்தல் கேட்டு வருகின்றோம். ஏன் காலத்துக்கு காலம் வருகின்றது? சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் கூடினால் வாழ்க்கை செலவினம் இருபதாயிரம் ரூபாய் கூடுது. நாங்களும் போராட எங்களுக்கு தர்ற மாதிரி சம்பள உயர்வு ஒரு சிறுதொகையை தந்துவிட்டு வாழ்க்கை செலவினம் அதை விட அதிகரித்துக் கொண்டு போகின்றது. அப்ப
காட்சிகள் மாறவில்லையே என்று எண்ண தோன்றுகின்றது. இலங்கையின் மிகப்பெரிய தொழிற்சங்கத்தின் பங்குதாரர்களாக விசேடமாக ஆசிரியர் ஆளணியிலே மிகப்பெரிய ஆளணியினர் அங்கத்தவர்களாக காணப்படும் பெண் ஆசிரியர்கள் காணப்படுவதால் இந்த பாரபட்சம் காணப்படுகின்றது. எமது கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் நாடு முழுவதும் போராட்டம் வெடிக்கும். ஆசிரியைகள் தூக்கத்தில் இல்லை, போராட தயாராகத்தான் இருக்கின்றார்கள். அரசே, எச்சரிக்கை விடுக்கின்றோம், நேரம் குறைந்து வருகின்றது. ஆசிரியர்களின் பொறுமை வரம்பு மீற வாய்ப்பை எதிர்பார்த்த வண்ணம் காத்திருக்கின்றது. போராட்டம், வேலை நிறுத்தம், சுகயீன விடுமுறை, பணி பகிஷ்கரிப்பு என கடைசி எச்சரிக்கை. அரசு கவனிக்காவிட்டால் பெரும் போராட்டம் வரும். ஆசிரியைகளின் கோபம் அரசுக்கு பேரழிவாக அமைந்துவிடும். எனவே கல்வியில் ஏற்படும் தடங்கள் அரசுக்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும். எனவே மாணவர்களே, பெற்றோர்களே, கல்வி சமூகமே, கல்வி ஆர்வலர்களே, எமது நியாயமான கோரிக்கைகள் தொடர்பாக விழிப்படையுங்கள். ஜனநாயக ஆட்சி என்ற பெயரில் விரலில் மை வைத்தவர்களுக்கு நெற்றியில் நாமத்தை போடுவதுதான் ஜனநாயக ஆட்சியா என்று கேள்விதான் உள்ளெழுகின்றது. இன்றைய அரசியலானது மர்மமா மர்மங்கள் நிறைந்த பெர்முடா முக்கோணம் போன்று காணப்படுகின்றது. ஆனால் அந்த மர்மங்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கு எமக்கொன்றும் அது புரியாத புதிரல்ல. ஆசிரியர்களின் கோபம் அரசுக்கு பேரழிவு, கல்வி மறுப்பு நாட்டுக்கு அழிவு. எனவே ஆசிரியர்களின் போராட்டம் அரசிற்கான மரணமணியாக அமைந்து விடக்கூடாது.
எமக்கு பிரச்சனைக்கு, எங்கள் பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் ஒரு தீர்வல்ல. ஆனால் அரசாங்கமே பிரச்சனையாக அமைந்து விடக்கூடாது. எனவே எதிர்காலத்தில் சுபிட்சமான, சௌபாக்கியமான, நிறைவான ஒரு நல்லாட்சி உறுதி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகிறது.
அதுல முக்கியமாக உங்களுக்கு தெரியும், காணாமல் போனவர் சம்பந்தமாக, அதோட விசேஷமாக சிறை கைதிகள் சம்பந்தமாக, மக்களின் காணி பிரச்சனை சம்பந்தமாக பல பிரச்சனைகள் இருக்குது. ஆக்கிரமிப்புகள் சம்பந்தமாக பல பிரச்சனைகள் மக்கள் முன் வச்சாங்க. அதோட விசேஷமாக அவங்க முன் வச்ச ஒரு பிரச்சனை தான் அரசியல் தீர்வு, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு. அது அரசு வாக்கெடுத்த வேண்டி என்ன சொன்ன காரணம் என்னது? அவங்க சொன்ன ஒரே காரணம் தான், இங்க இருக்கிறது வந்து ஒரே ஒண்ணுதான், பொருளாதார பொருளாதார ரீதியான பிரச்சனை மட்டும்தான் இருக்கு, வேற ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. நாங்க அது கண்ணம் டில்வின் சில்வா கூட சொல் ஒரு என்ன சொன்னதா அதுதான். அப்ப அவங்க இதை வந்து விசேஷமாக பொருளாதார பிரச்சனையா தான் அதை பார்த்தது. அதுக்கு அதனால அந்த ஏனைய பிரச்சனை சம்பந்தமாக பேசுனாங்களே தவிர இதுவரைக்கும் அது அது சம்பந்தமாக ஒரு விடயம் இல்லை. ஆனாலும் எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் தான் விசேஷமாக தொடர் ஜோதிலிங்கம் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் தான் அந்த போருக்கான ஆதரவு கொடுத்தது. வடகிழக்க பிரிக்கிறதுக்காக கோர்ட்ஸுக்கு போனது அவங்க, விசேஷமாக அந்த சுனாமி நேரத்துக்கு போர்டுக்கு எதிராக செயல்பட்டது, போருக்கு ஆதரவு அளிச்சது. மக்கள் நினைச்சாங்க வந்த பின் இந்த பிரச்சனை இந்த ஒரு மாற்றம் ஏற்படுத்தி இந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு வழங்குவாங்க. ஆனாலும் இதுவரைக்கும் வழங்கி இல்லை. அதனால நாங்கள் அதை அதை வலியுறுத்துறது, மக்கள் பிரச்சனை வலியுறுத்துறதுக்காக தான் இலங்கை ஆசிரியர் சங்கம் யாழ்ப்பாணத்துல இந்த மே தினத்தை நாங்கள் நடத்துறதுக்கு தீர்மானிச்சிருந்தோம். உங்களுக்கு தெரியும், அதனாலதான் நாங்க ஏனைய அமைப்புகளை அழைச்சிருக்கிறோம். நாங்க எதிர்பார்க்கிறோம் அரசுக்கு வலியுறுத்தி கூறுறதுக்கு தமிழ் மக்கள் முகம் முருகல் கொடு தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் இந்த பிரச்சனை தீர்க்க சொல்லி அதிகரிப்ப கொடுக்க தீர்மானிச்சாங்க. அதுல எங்களுக்கு கிடைச்சது வந்து மூன்றின் ஒரு பங்கு மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்னு ஒண்ணுல இருந்து அடுத்த கட்டம் குடு வழங்க சொல்லி நாங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாசம் கண்டில் ஆரம்பிச்ச போராட்டம் நாங்க முன் வந்து ஜூன் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் முன்னால் நாங்க பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். பத்தாயிரத்துக்கு மேல் ஆசிரியர்களை கொண்டு போய் அப்ப அந்த அந்த போராட்டம் ஒரு பக்கத்துல நாங்க செஞ்சோம். இப்ப அந்த போராட்டம் செஞ்ச செயல்பாட்டில் தலைவர்கள் இன்று என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இந்த சுபோதனி தலைமை கொடுத்து குழு கொடுத்த அறிக்கைய அறிக்கையில கொடுத்த சம்பள அதிகரிப்பை வழங்க இயலாதாம், இங்க தற்போது இருக்கிற ஆசிரியர் சேவை வழியா இருக்கிற அது குவாலிட்டியாகும். இப்ப நாங்க கேட்கிறோம் அவங்கள்ட்ட, இப்ப எங்களோட ஒன்னா போராடினவங்க இப்ப எப்படி அதை சொல்றது? எங்களோட ஒன்னா கோரிக்கை வச்சவங்க தான் இது.
மஹிந்த ஜெயசிங்க உட்பட தொழிற்சங்க தலைவர்கள் எங்களோட ஒன்னா சேர்ந்து ஆசிரியர் அதிபர்கள் சம்பள முரண்பாடுக்காக போராடி சுபோதினி அறிக்கையை அமுல்படுத்த சொல்லி சொன்னவங்க மறுபக்கத்துக்கு தான் பேசுறாங்க. இது எவ்வளவு எவ்வளவு கேலியான வேலை ஒரு பக்கத்துல. அடுத்தது வந்து இப்ப எல்லோரும் சொன்னாங்க சம்பளம் அதிகரிச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எல்லா அரச ஊழியர்களும் நாங்கள் ஒன்னா சேர்ந்து போராடுறது என்னதுக்கு? இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை அதிகரிக்க சொல்லுது. அப்ப இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை அதிகரிச்சிருக்க யாருக்கும்? நாங்க இந்த போர் அதனால உங்களுக்கு ஜூன் மா ஜூலை மாசம் எட்டு ஒன்பது ரெண்டு நாள் வேலை நிறுத்தம் நடந்துச்சு. என்ன செஞ்சிருக்காங்க? அது அதை பத்தி என்ன செஞ்சிருக்காங்க? ஒண்ணுமே இல்லை. அந்த போராட்டத்துல தலைமையில இருந்தவங்க இப்ப பாராளுமன்றத்துல அமைச்சர்கள் மந்திரிமார்கள். இப்ப அதை பத்தி பேச்சும் இல்லை. அதனாலதான் நாங்க வலியுறுத்தி சொல்றோம். இங்க யாழ்ப்பாணத்துக்கு வலியுறுத்தி சொல்றோம், யாழ்ப்பாணத்துல ஆரம்பி ஆரம்பிப்போம் எங்கட போராட்டங்கள். நாங்க அரசுக்கு சொல்றோம், இந்த ஏமாற்று செயல்பாடுகள் நிறுத்த வேண்டும், எங்கட சம்பள அதிகரிப்புக்கான செயல்பட வேண்டும், அடுத்த கட்ட அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு சம்பந்தமான செயல்பாடுக்கு போக வேண்டும். அதுக்காக செயல்பட நாங்க தயாரா இருக்கிறோம். அதோடு எங்களுக்கு தெரியும் தற்போது கல்வி சம்பந்தமான நிலைப்பாடு என்னது. இப்ப கல்வி மாற்றங்கள் அவசியம். நாங்க காண்றோம் அரணி அமரசூரி அரணி கல்வி அமைச்சர் பிரதம அமைச்சர் யாழ்ப்பாணத்துல வந்து பல இடங்கள்ல சொன்னாங்க. சொன்ன காரணம் என்ன? கல்வி முறைமையை நாங்க மாற்றுவோம். இப்ப கல் எக்ஸாம் சிஸ்டத்தை நாங்க மாற்றுவோம். கல்வி தற்போதைய கல்வி மாணவர்களுக்கு சரியா முறையான கல்வி இல்லை. அடுத்து வந்து ஒன்னாம் ஆண்டுக்கு தயாரா இருக்கிறாங்க. என்னது கல்வியில செலவை குறைக்கிறது. தற்போது இலங்கையில பாடசாலைகள் பத்தாயிரத்தி பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு இருக்குது. இந்த பாடசாலைகள்ல மாணவர் நூறு பேருக்கு குறைஞ்ச பாடசாலைகள் மூவாயிரம் இருக்கு. ஐம்பது பேருக்கு குறைஞ்ச மாணவர்கள் பாடசாலைகள் ஆயிரத்தி அஞ்சூத்தி எழுபத்தி ஆறு இருக்குது. இப்ப இவங்க ஆரம்பிச்சிருக்க செயல்பாடு என்ன? இந்த பாடசாலைகளை மூடுறதுக்கான செயல்பாடு. இப்ப இந்த பாடசாலை உங்களுக்கு தெரியும், பல இடங்கள்ல பாடசாலைகள் பாடசாலைக்கு தேவைகளுக்காக. இப்ப இந்த பிரச்சனை வரக்குள்ளே எங்களுக்கு மூதூர் கல்வி வலயத்துல கூட சொன்னது காரணம், இந்த சின்ன சின்ன பாடசாலை இருக்கு, அந்த பிரதேசங்களுக்கு அவசியமான பாடசாலை எல்லாத்தையும் நாங்க மீளாய்வு செய்வோம். அதுக்காக அஞ்சூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்குது. அது என்ன செயல்பாடு? அது வந்து யாருடைய பே அப்ப கல்வி சீர்திருத்தம் ஒரு பக்கத்துல இருக்குது, செய்ய போறது என்ன? பாடசாலை மூடுறதுக்காக தயார் பண்ணு தயாராகிறது. அது நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
வழங்க மூன்றில் ரெண்டினை.